மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரணி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும் போல தெரியுதுங்க. மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன உளைச்சல்கள் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தை தருவதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம், ஊர் மாற்றம் தேடி வந்து சேருவதற்கும், வேலை சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு என்று சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர்னு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதலாக ஆகிறதுக்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் காலதாமத காலதாமதமாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.